நம்ம தோட்டக்கலைத்துறை சார்பா ஒருங்கிணைந்த சிப்பம் கட்டும் அறை அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்து நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். இந்த ஒருங்கிணைந்த சிப்பம் கட்டும் அறை வந்து நம்ம காய்கறிகளுக்கும் பயன்படுத்தலாம், பழங்கள் அனைத்து வகையான பழங்களுக்கும் பயன்படுத்தலாம், பூக்கள் ரோஜா மலர்கள் மெயினா வந்து ரோஜா மலர்களுக்கும் பயன்படுத்தலாம். ரோஜா மலர்களோ காய்கறியோ அல்லது பழங்களோ நம்ம அறுவடைக்கு பின் அதை வேஸ்ட் ஆகாம நம்ம வந்து அதை வந்து பேக் பண்ணி கோல்டு ஸ்டோரேஜ், இது பாத்தீங்கன்னா குளிர்பதன கிடங்கு. இந்த குளிர்பதன கிடங்குல வந்து நம்ம அனைத்து விதமான காய்கறிகள், பழங்கள் மற்றும் மலர்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு மாசம், மேக்சிமம் ஒரு மாசம் வரையிலும் நம்ம வந்து பாதுகாத்து வச்சிருந்து நமக்கு வந்து எப்போ வந்து ரேட் அதிகமா, விலை அதிகமா கிடைக்குதோ அப்போ வந்து நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு விற்பனை செய்து விவசாயிகள் லாபம் அடையலாம். அது இல்லாம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியும் பண்ணலாம். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கு இந்த குளிர்பதன கிடங்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். குளிர்பதன கிடங்கு அமைக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு மூலமா, தோட்டக்கலைத்துறை மூலமா 35% மானியம் தரோம். இப்ப டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட், அதாவது மொத்த செலவினம் 1 கோடி ரூபாய் வருதுன்னா தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை சார்பா 35 லட்ச ரூபா நாங்க மானியமா தரோம். அது இல்லாம இதை பேங்க் லோனும் வாங்கிக்கலாம் விவசாயிகள். பேங்க் லோன் வாங்கும்போது அவங்களுடைய பேங்க் லோனுக்கான வட்டி வந்து வெறும் 6% கட்டினா போதும். வட்டி இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. 6% இன்ட்ரெஸ்ட்லயே லோன் தரோம். அந்த மொத்தம் 9% இன்ட்ரெஸ்ட் மாசம் மாசம் கட்டணும். அதுல 3% வந்து அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ரா ஃபண்ட் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா 3% வட்டி வந்து கவர்மெண்ட் ஏத்துக்கும். ஸோ 6% வட்டி வந்து விவசாயிகள் கட்டினா போதும். இந்த குளிர்பதன கிடங்கு அமைப்பதன் மூலமா பல ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து பயனடையலாம், ஏற்றுமதி செய்யலாம். காய்கறிகள், அனைத்து விதமான காய்கறிகளையும் நம்ம அந்த குளிர்பதன கிடங்குல தக்காளி வைக்கலாம், கத்திரிக்காய் வைக்கலாம், மிளகாய் வைக்கலாம், உருளைக்கிழங்கு மெயினா வைக்கலாம், உருளைக்கிழங்கு வைக்கலாம், பீட்ரூட் வைக்கலாம், முட்டைகோசும் வைக்கலாம், எல்லா காய்கறியும் வைக்கலாம். பழங்கள் அதே மாதிரி எல்லாமே வைக்கலாம். பழங்கள் வாழைப்பழம் வைக்கலாம், மாம்பழம் வைக்கலாம், கொய்யாப்பழம் வைக்கலாம், ஆப்பிள் வைக்கலாம். எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய அனைத்து வகையான பழங்களையும் வைக்கலாம். அதே மாதிரி மலர்கள் பார்த்தீங்கன்னா ரோஜா மலர், கார்னேஷனு, அப்புறமா வந்து லிலியம்ஸ் வைக்கலாம். எல்லா மலர்களையும் வச்சு எப்ப ரேட்டு கிடைக்குதோ அப்போ வந்து விவசாயிகள் எடுத்து விற்பனை செய்வதன் மூலம் நல்ல லாபம் அடைய முடியும். என்பது அங்கக வேளாண்மை சொல்லக்கூடிய ஆர்கானிக் விவசாயம். அந்த ஆர்கானிக் விவசாயம் மூலமா தயார் பண்ணக்கூடிய, உற்பத்தி செய்யக்கூடிய காய்கறிகளையும் பழங்களையும் நம்ம குளிர்பதன கிடங்குல வைக்கலாம். அதனால நமக்கு ஒரு தீமையுமே வராது. இந்த குளிர்பதன கிடங்குங்கிறது எந்த கெமிக்கலும் எந்த வேதியியல் பொருட்களும் சேர்த்துறது கிடையாது. ஜஸ்ட் நம்ம வந்து டெம்பரேச்சரை குறைக்கிறோம், அவ்வளவுதான். அதற்கு தேவையான டெம்பரேச்சர் 2 டிகிரி செல்சியஸ்ல வந்து நம்ம வச்சிருந்தோம்னா அந்த பிசியாலஜிக்கல் ஆக்டிவிட்டிஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த பிசியாலஜிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வந்து தூக்க நிலையில இருக்கும் அப்படியே. அதனால நமக்கு வந்து காய்கறிகளோ பழங்களோ வந்து கெடாம பாதுகாக்கலாம். இதனால உடம்புக்கு வந்து எந்த தீமையும் கிடையாது. ஆர்கானிக் முறை மூலமா விவசாயம் செய்து வைக்கக்கூடிய காய்கறிகளையும் பழங்களையும் இதுல வந்து நம்ம வைக்கலாம்.
நமக்கு இந்த குளிர்பதன கிடங்கின் பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ரோஜா மலர்கள் மாதிரி காய்கறிகளும் சரி பழங்களும் சரி இந்த குளிர்பதன கிடங்குல வச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சோ அல்லது ஒரு 10 நாள் கழிச்சு 20 நாள் கழிச்சு ஒரு மாசம் கழிச்சு எடுக்கும் போது அதனுடைய தரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். குளிர்பதன கிடங்குக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள தரத்தை விட ஒரு 10 to 20% வந்து தரம் வந்து நல்ல தரமா கிடைக்கும். அதனால நம்ம வந்து ஏற்றுமதிக்கு அனுப்பலாம், எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் அனுப்பலாம். அது இல்லாம இந்தியாவில் நம்ம லோக்கல் மார்க்கெட்டுக்கும் வந்து நல்ல தரமான பொருட்களை கன்சியூமர்ஸுக்கு தரலாம். காய்கறியுமே நல்லா தரமா கிடைக்கும், பழங்களும் நல்ல தரமா கிடைக்கும், பூக்களுமே நல்ல தரமா கிடைக்கும். அதனால விவசாயிகளுக்கு வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து விவசாயிகளுக்கு இப்ப வந்து ஒரு ஏக்கராவில் ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்குது தக்காளி போட்டுன்னா, நம்ம இந்த குளிர்பதன கிடங்கு அமைப்பதன் மூலமா 2 லட்சமா மாத்தலாம். 100% வருமானம் அதிகமா கிடைக்கும் குளிர்பதன கிடங்கு அமைப்பதன் மூலம். அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை மூலமா நாங்க மானியம் தரோம். இதுல பாத்தீங்கன்னா இன்டகிரேட்டட் பேக் ஹவுஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, farm gate integrated pack house, ஒருங்கிணை சிப்பம் கட்டும் அறை. அது வந்து 25 லட்ச ரூபா நம்ம மொத்த செலவினம். அதுல 12.5 லட்ச ரூபா நம்ம வந்து மானியமா தரோம், 12.5 லட்சம் மானியமா தரோம். அது இல்லாம இந்த இன்டகிரேட்டட் பேக் ஹவுஸ் ஒருங்கிணைந்த சிப்பம் கட்டும் அறை, அது மொத்த செலவினம் பாத்தீங்கன்னா 160 லட்சம். 160 லட்சத்துல 56 லட்ச ரூபா நம்ம மானியமா தரோம். அது இல்லாம இன்னொன்னு இருக்குது, ப்ரீ கூலிங் யூனிட் அப்படின்னு முன் குளிரூட்டும் அறை, அதுக்கு பாத்தீங்கன்னா 10.5 லட்ச ரூபா நம்ம மானியமா தரோம். இந்த மாதிரி 3 விதமான மானியங்கள் விவசாயிகளுக்கு கிடைக்குது. அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து ஊர்ல இருக்கக்கூடிய விவசாயிகளும் இதுக்கு தகுதியானவங்க தான். நீங்க வந்து விண்ணப்பம் அந்தந்த வட்டார தோட்டக்கலை அலுவலகத்தின் மூலமா நீங்க வந்து தொடர்பு கொண்டு விண்ணப்பம் கொடுத்தா எல்லாருக்குமே நம்ம வந்து மானியம் கொடுக்க முடியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு விவசாயிகள் வந்து கஷ்டப்பட்டு கடின உழைப்பின் மூலமா நமக்கு வந்து காய்கறிகள், பழங்கள், பூக்கள் விளைய வைக்கிறாங்க. அது 30-40% வந்து வேஸ்டேஜ் ஆயிருது. அதனால நம்ம மக்கள் தொகைக்கு தேவையான காய்கறியும் பழங்களும் கிடைப்பதில் சிரமம் ஏற்படுது. இப்ப மருத்துவர்களின் அறிவுரைப்படி பாத்தீங்கன்னா வளர்ந்த பெரியவர்கள் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1/4 கிலோ 250 கிராம் காய்கறிகள் சாப்பிடணும், 100 கிராம் பழங்கள் சாப்பிடணும். தினமும் அது மாதிரி எடுத்துக்கொண்டால் நம்ம மக்கள் வந்து எந்த நோய் நொடி இல்லாமலும் இருக்கலாம். குழந்தைகளுக்கு மால் நியூட்ரிஷன் அப்படிங்கக்கூடிய அந்த குறைபாடு, அந்த நியூட்ரிஷன் குறைபாடு நோய்களும் வராம இருக்கும். ஸோ அதனால நம்ம எல்லா மக்களுக்கும் தேவையான காய்கறிகளையும் பழங்களையும் உற்பத்தி செய்ய வேண்டிய கடமை நமது அரசாங்கத்துக்கு உள்ளது. அந்த வேஸ்டேஜ் வந்து 30% இருந்து 40% குறைச்சி குளிர்பதன கிடங்கு மூலமா நம்ம பாதுகாத்து வைத்து அனைத்து மக்களுக்கும் காய்கறிகள் சாப்பிட்டு வளமாக வாழ்வதற்கு இந்த குளிர்பதன கிடங்கு உறுதுணையாக அமையும். அதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை செய்யும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரூம் சார், குளிர்பதன கிடங்கு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம அறுவடைக்கு பின்னாடி வந்து நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கறத பொறுத்து தான். ஒசூர் தளி ஏரியா பொறுத்த வரைக்கும் அதிகமான அளவுல வந்து கொய்மலர்கள் வந்து உற்பத்தி பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து என்னன்னா இந்த மாதிரி கட் ஃப்ளவர்ஸ் வந்து வைக்கலாம். முக்கியமாக வந்து ஜெர்பரா, ரோஸு, கார்னேஷன், ஆர்கிட்ஸ் இந்த மாதிரி பயிர்களை வந்து அதிகமாக நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்றதுக்கு வைக்கலாம். இதுல ஏன் நம்ம வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மார்க்கெட்ல வந்து விலை வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் பட்சத்துல வந்து இருந்ததுன்னா நம்ம இதுல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு குறைந்தபட்சம் இப்போ ரோஸ் அப்படின்னா நம்ம 21 நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். கார்னேஷன் அதே மாதிரி 21 நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து இங்க இருக்கிற எல்லா பயிர்களுமே நம்ம வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு வாரத்துல இருந்து 2 வாரம் வரைக்கும் மார்க்கெட்ல வச்சுக்கிட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இதுல மட்டும் பூக்கள் மட்டும் இல்லை, நம்ம காய்கறிகளும் பழங்களையும் கூட நம்ம இதுல வந்து நம்ம இந்த குளிர்பதன கிடங்குல வச்சு என்னைக்கு மார்க்கெட்ல வந்து விலை அதிகமா போகுதோ அன்னைக்கு வந்து நம்ம வந்து விற்பனை செஞ்சுக்கலாம். இதுலயும் வந்து இதுல வந்து டெம்பரேச்சர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொய்மலர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ல இருந்து 4 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் பண்ணிக்கலாம். பழங்கள் அப்படின்னா நம்ம வந்து குறைஞ்சது 0 டிகிரியிலிருந்து கூட நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். பழங்களுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தலாம். அதே மாதிரி காய்கறிகள்லாம் 10ல இருந்து 12 சென்டிமீட்டர் வரைக்கும் டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுல வந்து குவாலிட்டி லாஸா அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஸோ இதுல முக்கியமா என்ன அப்படின்னா அறுவடைக்கு பின் வந்து இந்த மாதிரி பேக்கிங்லாம் செஞ்சு நம்ம வந்து இதுல ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது மார்க்கெட்ல நல்ல ரேட் போகும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம சைஸ் கொடுக்கும்போது இதுல வந்து குவாலிட்டி வந்து குறையிறது அப்படிங்கிறது கிடையாது. இதுல குளிர்பதனத்துல இருக்கிறதுனால இந்த பட் எதுவும் ஓப்பன் ஆகாம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம மார்க்கெட்ல ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இருக்கோ அப்படியே நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு செல் கொடுக்கலாம். ஸோ அதனால வந்து இதுல வந்து மார்க்கெட்ல போகும்போது விலை வந்து அதிகமா போகுமே தவிர வந்து இந்த வந்து விலை வந்து குறையாது. அதுதான் முக்கியம்.